ஜெய்பீம். நான் உங்கள் மடைத்தூர் துரைசாமி, புதிய புரட்சி கழகம் தலைமை நிலைய செயலாளர். புதிய புரட்சி கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் டாக்டர் O E சங்கர் அவர்கள் அறிவுறுத்தின்படி சமீப காலமாக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறைகள், ஆணவ கொலைகள், தீண்டாமை, அரசியல் கொலைகள், தலித் தலைவர்கள் கொல்லப்படுவது, தலித் தலைவர்களை சிறையில் அடைப்பது போன்ற விஷயங்களை இந்த பதிவிலே நான் பேசுவதற்கு விரும்புகிறேன். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று புரட்சியாளரின் புரட்சி வரிகளை நினைவு கூர்ந்து, இந்திய தேசத்தில் தமிழகம் பெரியார் மண் என்றும் சமூக நீதி ஆட்சி என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, தர்மபுரி இளவரசன் திவ்யா, திருச்செங்கோடு கோகுல்ராஜ் சுவாதி ஆகியோரின் ஆணவ படுகொலைகளை தொடர்ந்து இப்பொழுது கடந்த ஞாயிறு அன்று திருநெல்வேலி பாளையங்கோட்டை பகுதியில் ஐடி ஊழியராக பணி செய்து கொண்டிருக்கிற கவின் என்கிற இளைஞன் சாதி இந்துக்களால் படுகொலை செய்யப்பட்டு மாண்டு போனான். இந்த கொடூர கொலையை செய்தவன் கவினுடைய காதலி சுபாஷினியின் சகோதரன் தம்பி. இவன் மட்டுமல்ல, இவனுடைய பெற்றோர்கள் சரவணன், கிருஷ்ணகுமாரி இரண்டு பேரும் தமிழக காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணி செய்கிறார்கள். இவர்களுடைய தூண்டுதலின் பேரில் திட்டமிட்டு கவினை தனியாக அழைத்துச் சென்று தான் மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை கவினுடைய கண்களிலே தூவி மறைத்து வைத்திருந்த அரிவாளால் எடுத்து சராமாரியாக வெட்டுகிறான். கவின் அந்த இடத்திலேயே மாண்டு போகிறார். இந்த கொடூரமான சாதிவெறி ஆணவ படுகொலையை புதிய புரட்சி கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் டாக்டர் O E சங்கர் அவர்கள் சார்பிலும் புதிய புரட்சி கழகத்தின் சார்பிலும் வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். படுகொலை செய்யப்பட்டு மாண்டு போன கவினுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்திய தேசத்தில் மதமும் சாதியும் ஒரு சாபக்கேடு. வேதங்களால் மதமும், மதத்தால் சாதியும், சாதியால் கலவரங்களும், ஆணவ படுகொலைகளும், தலித் குடிசைகள் எரிக்கப்படுவதும், அரசியல் அதிகாரமும் பொருளாதாரமும் இல்லாத அப்பாவி தலித்துகள் சிறையில் தள்ளப்படுவதும் இன்றல்ல நேற்றல்ல. இந்திய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்திய மண்ணிலே சாபக்கேடாகத்தான் இருக்கிறது, வெட்கக்கேடாகத்தான் இருக்கிறது, தமிழ் சமூகத்திற்கு தலைகுனிவாகத்தான் இருக்கிறது. சுதந்திர இந்தியாவில் ஜனநாயக நாட்டில் சட்டம்தான் ஆளுகை செய்ய வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஆனால் இந்திய தேசத்தில் மதமும் மதவாதிகளும் சாதியும் சாதியவாதிகளும் சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆணவ படுகொலைகளுக்கும் சாதிய படுகொலைகளுக்கும் பக்கபலமாக இருக்கிறார்கள். சமூக நீதி பேசிக்கொண்டே தலித் அல்லாதோர் சாதிய கூட்டமைப்பை ஏற்படுத்தி தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை அரங்கேற்றிய சாதியவாதிகள், அரசியல்வாதிகள், அரசியல் அயோக்கியர்கள், அரசியல் புரோக்கர்கள் தாண்டவம் ஆடுகிறார்கள் தமிழகத்தில். இந்திய மண்ணில் ஆணும் பெண்ணும் காதலிப்பது தவறா? இது தவிர்க்க முடியாதது. காதல் ஜீன்களிலும் உணர்வுகளிலும் ரத்தத்திலும் சதையிலும் ஊறி கிடப்பது. காதலை சாதி மதம் அழித்துவிட முடியாது, ஆதிக்கம் அழித்துவிட முடியாது, அதிகாரம் அழித்துவிட முடியாது. சாதி வெறியர்களால் காதலர்களை அழித்துவிட முடியும், காதலை அழித்துவிட முடியாது. இந்த மண்ணிலே காதலின் பெயரால் தலித்துகள் கொல்லப்படுகிறார்கள். இதற்கு ஆளும் வர்க்கம் என்ன சட்டம் வைத்திருக்கிறது? என்ன பாதுகாப்பு வைத்திருக்கிறது? கலப்பு திருமணத்திற்கு காசு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற அரசாங்கம் கலப்பு திருமணம் செய்து கொண்டவனுக்கு என்ன பாதுகாப்பு வைத்திருக்கிறது? எந்த அரசு வந்தாலும் சாதியும் சாதியவாதிகளையும் பாதுகாப்பதில் தான் குறியாக இருக்கிறது. பாதிக்கப்பட்டவன் தலித் என்பதால் கேட்பாரற்று கிடக்கிறான். இப்பொழுதும் ஆளும் திமுக அரசுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். கலப்பு திருமணங்களை ஆதரிக்கிற நீங்கள் ஆணவ படுகொலைக்கு எதிரான கடுமையான சட்டத்தை ஏற்றுங்கள். ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துங்கள். அப்பாவி தலித் இந்துக்கள் கொல்லப்படுவதை தடுத்து நிறுத்துங்கள்.
சாதி தலைவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இளைஞர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், அறிவை புகட்டுங்கள், மனிதனை மனிதன் மதிக்க சொல்லுங்கள், ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துங்கள். தமிழக அரசே, இந்த கொடூரமான கொலையை செய்த, திட்டமிட்டு செய்த சுர்ஜித், அவனுடைய பெற்றோர்கள் யாவரையும் கைது செய்து சிறையில் அடைத்து நீதிமன்றத்தில் நிறுத்தி தக்க தண்டனை பெற்று தாருங்கள். நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.